பழைய நோட்டுகளால் பதறும் அமைச்சர்கள், மொத்தமாக முடங்கிய அரசு. தமிழக அரசின் சார்பில் கோரப்பட்ட டெண்டர் பணிகளுக்கு பழைய ரூபாய் நோட்டுகளில் கமிஷன் கொடுக்க முன்வருவதால் கொந்தளிப்பில் ஆழ்ந்துள்ளனர் அமைச்சர்கள். பொதுப்பணி தொடங்கி பள்ளிக்கல்வி வரையில் பழைய நோட்டுகளை பார்த்தாலே தெறித்து ஓடுகின்றனர். அரசின் பணிகளும் மொத்தமாக முடங்கியுள்ளன என வேதனைப்படுகின்றனர் ஒப்பந்தக்காரர்கள். மத்திய அரசு அறிவித்த ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்ற அறிவிப்பால் சிறு வணிகர்கள் உட்பட பொதுமக்கள் அனைவரும் பெரும் துன்பத்திற்கு ஆளாகியுள்ளனர். பிரதமர் மோடியின் அறிவிப்பு வெளியான சில நாட்களில் தங்களிடம் இருந்த ரூபாய் நோட்டுகளை டாஸ்மார்க், ஆவின், போக்குவரத்து துறை உள்ளிட்ட அரசு நிறுவனங்களில் சில்லறை நோட்டுகளாக மாற்றிக்கொண்டனர் சில அமைச்சர்கள். 3 தொகுதி தேர்தல்களுக்கும் தேவையான சில்லறை நோட்டுகளும் அரசு நிறுவனங்களில் மாற்றப்பட்டதாக புகார் எழுந்தது. இதன் பின்னர் அரசு சார்பாக அறிவிக்கப்படும் பணிகள் உட்பட இதர வருமானங்களையும் 100 ரூபாய் மற்றும் புதிய நோட்டுகளாகவே அமைச்சர்கள் கேட்கின்றனர். வணிக வரித்துறை, CMDA, TASMAC உட்பட அரசின் வளம் கொழிக்கும் துறைகளில் அன்றாடம் வரவேண்டிய கமிஷன் தொகையை சில்லறை நோட்டுகளாகவே அதிகாரிகள் வாங்கிக் கொள்கின்றார்கள். ஒவ்வொரு துறையின் முக்கிய புள்ளிகளுக்கும் சில்லறை நோட்டுகளாக பணத்தை கொடுத்து விடுகின்றனர். அன்றாட வருமானத்தை குறிவைத்து தனியார் யாரும் பயன்பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக டாஸ்மார்க், இந்து அறநிலையத்துறை உள்ளிட்ட துறையில் வங்கிகளில் செலுத்தும் தொகைகளுக்கான டினாமினேஷன்களை நகலெடுத்து தலைமைச் செயலகத்துக்கு அனுப்ப வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. இதனால் அரசு துறைகளில் கூடுதல் எச்சரிக்கையுடன் பணத்தை கையாள்கின்றனர் ஊழியர்கள். மின் வாரியத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள பணிகளுக்காக கடந்த மாதம் 10க்கும் மேற்பட்ட கம்பெனிகளுக்கு சேர வேண்டிய தொகைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. அதற்கான ரூபாய் நோட்டுகள் குறித்து அரசின் அறிவிப்பு வெளியாகிவிட்டதால் துறையின் முக்கிய புள்ளிகளுக்கு சேர வேண்டிய தொகைகளை வழங்க முடியவில்லை. இதனால் வாரியத்திலிருந்து ஒதுக்கப்பட்ட நிதிகளையும் முடக்கி வைத்துவிட்டனர். இந்த பணிகளையெல்லாம் பல மாதங்களுக்கு முன்பே நிறைவு செய்துவிட்டனர். மின் வாரியத்திலிருந்து நிதிகளை அளிக்காமல் இழுத்தடிப்பதால் ஒப்பந்தக்காரர்கள் மத்தியில் கொந்தளிப்பு ஏற்பட்டுள்ளது. பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை உட்பட பல துறைகளில் எந்த வேலைகளும் நடக்கவில்லை. பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட திட்டங்களை யாருக்கு ஒதுக்க வேண்டும் என அமைச்சர்கள் முன்கூட்டியே முடிவு செய்து விடுகின்றனர். அதற்கேற்ப கமிஷன் தொகைகளும் முன்பே பெற்றுக்கொள்வது வழக்கமான நடைமுறை. நடப்பு பட்ஜெட்டில் அரசின் திட்டங்கள் தொடர்பான பணிகளுக்கு கடந்த மாதம் டெண்டர்கள் விடப்பட்டன. இவற்றை உடனடியாக செய்து முடிப்பதில் தேக்க நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக பொதுப்பணித்துறையின் சார்பில் மேற்கொள்ளப்படும் ஆறு, குளம் தூர்வாறுதல், புதிய கட்டடப் பணிகள், பராமரிப்பு பணிகள் ஆகியவற்றுக்காக ஒதுக்கப்பட்டவை சுமார் 4000 கோடி ரூபாய் வரையில் முடங்கியுள்ளன. காரணம் பழைய நோட்டுகளில் கமிஷன் கொடுப்பதுதான் என்கிறார் சென்னையை சேர்ந்த ஒப்பந்தக்காரர் ஒருவர். பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் செயல்படுத்தப்படும் கட்டடப் பணிகள், பராமரிப்பு பணிகள், நாற்காலிகள், ஆய்வக உபகரணங்கள் ஆகிய பணிகள் அனைத்தும் அக்டோபர் மாதம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுவிட்டன. இந்த பணிகளுக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்ட 30 கோடி ரூபாயில் 6 கோடி ரூபாய் கமிஷனாக கொடுக்கப்பட்டுவிட்டது. இதில் சேலத்தை சேர்ந்த ஒருவர் 1.20 கோடி ரூபாயும், மூத்த அமைச்சர் ஒருவரின் உறவினர் 4.80 கோடி ரூபாயும் கொடுத்துவிட்டார்.
இந்த பணத்தை நல்ல நோட்டுகளாக மாற்ற துறையின் புள்ளிகள் பட்டபாடு தனிக்கதை. வருகிற ஜனவரி முதல் வாரத்தில் அடுத்த கட்ட பணிகளை ஒதுக்கீடு செய்வதற்கான வேலைகளில் அதிகாரிகள் இறங்கியுள்ளனர். புதிய நோட்டுகள் அல்லது 50, 100 ரூபாய் நோட்டுகளை மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும் என அதிகாரிகள் உறுதியாக கூறிவிட்டனர். ஒப்பந்தக்காரர்களும் சில்லறை நோட்டுகளாக மாற்றும் வேலையில் முனைப்போடு இறங்கியுள்ளனர். நடப்பு ஆண்டில் நெடுஞ்சாலைத்துறை, உயர்கல்வித்துறை, வேளாண் துறை, பள்ளிக்கல்வித்துறை ஆகியவற்றிற்கு பல ஆயிரம் கோடி ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டன. இந்த பணிகளுக்காக துறையின் மூத்த அமைச்சர் ஒருவரை சந்தித்தனர் ஒப்பந்தக்காரர்கள். அவர்களிடம் பேசிய அமைச்சர், பழைய 500, 1000 ரூபாய் என்றால் யாரும் கமிஷனை எடுத்துக்கொண்டு வரவேண்டாம், இது தவிர வேறு எந்த ரூபாய் நோட்டு என்றாலும் உடனே வரவும் என நேரடியாகவே கூறிவிட்டார். மற்ற துறைகளின் அமைச்சர்களும் கெடுபிடியாகவே இருக்கின்றனர். இதனால் சில்லறை ரூபாய் நோட்டுகளை தேடி அலைய வேண்டியிருக்கிறது. அதற்குள் யாராவது முந்திக் கொண்டு போய் புதிய நோட்டுகளை கொடுத்துவிட்டால் அவர்களுக்கே பணிகளை ஒதுக்கீடு செய்து விடுகின்றனர் என ஆதங்கப்பட்டார் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த ஒப்பந்ததாரர் ஒருவர். புதிய ரூபாய் நோட்டுகளின் வரவால் அமைச்சர்களின் அன்றாட பணிகள் முடங்கியுள்ளதாக குரல் எழுப்புகின்றனர் கோட்டை வட்டாரத்தில். வருமான வரித்துறை அதிகாரிகள் தீவிரமாக கவனம் செலுத்தினால் நன்றாக இருக்கும் என்கின்றனர் சில அதிகாரிகள்.